ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற நிலையில் அது தொடர்பான முடிவுகளுக்காக பலர் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். யார் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்திருந்தது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள்தான் ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற அடிப்படையில் தேர்தல் முடிவுகள் அமைந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் கடந்து தற்போதைய தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் நாமல் ராஜபக்சவை விட அரியநேத்திரன் அவர்கள் முன்னிலை வகிக்கின்றார் என்பது ஒரு சிறப்பான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு நாமலுக்கு எதிராக இந்த நாட்டில் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் முழுமையாக பார்த்தால் முதலாவது அனுர, இரண்டாவது ரணில் விக்ரமசிங்கே, மூன்றாவது சஜித் பிரேமதாச, நான்காவது அரியநேத்திரனாக இந்த வரிசையை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இவற்றை கடந்து தற்பொழுது யாழ்ப்பாண நண்டர் தேர்தல் தொகுதியின் முடிவுகள், வன்னி தேர்தல் தொகுதியின் முடிவுகள், திருகோணமலை தேர்தல் தொகுதியின் முடிவுகள், மட்டக்களப்பு மாவட்டத்தின் தேர்தல் தொகுதி முடிவுகள், நுவரெலியா மாவட்டத்தின் தேர்தல் தொகுதி முடிவுகள், கொழும்பு மாவட்டத்தின் தேர்தல் தொகுதி முடிவுகள் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களின் தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தற்போதைய நிலவரப்படி உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்ட வாக்குகளின் மொத்த எண்ணிக்கையும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக தொடர்ந்து பார்க்கலாம். அந்த வகையில் முதல் முறையாக தபால் மூல வாக்குகள் எண்ணப்பட்டு உத்தியோகபூர்வமாக தேர்தல் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டது ரத்தினபுரி மாவட்ட தபால் வாக்குகள் தான். அதன் அடிப்படையில் ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக வரிசையின் அடிப்படையில் இந்த முடிவுகளை பார்த்து கொண்டு வரலாம். அந்த வகையில் ரத்தினபுரி மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து பொலன்னறுவ மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அனுர பதினோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு, சஜித் நாலாயிரத்தி நூற்றி இருபது, ரணில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு. திருகோணமலை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது வடக்கு கிழக்கு தாயக பகுதியில் இருக்கின்ற ஒரு மாவட்டம் திருகோணமலை. திருகோணமலை எடுத்துக்கொண்டால் அனுர அவர்கள் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது வாக்குகளை பெற்று முதலிடம் பெற்றிருக்கின்றார். சஜித் நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஹம்பாந்தோட்டை, இது மஹிந்த ராஜபக்சக்களின் கோட்டை. கடந்த தேர்தல்களில் அவர்கள் இதிலே அதிக அளவான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். அதை தவிர அவர்களது குடும்பமே அங்குதான் பரம்பரையாக இருந்து வருகிறார்கள். அங்கே பல அபிவிருத்தி திட்டங்களையும் கொண்டு செய்திருந்தார்கள். பொருத்தமே இல்லாத நாடு பொருளாதார நெருக்கடிக்கு காரணமாக இருக்கின்ற அம்பாந்தோட்டை துறைமுகமாக இருக்கட்டும், மத்தள விமான நிலையமாக இருக்கட்டும், அனைத்தையும் அங்கே கொண்டே கொட்டினார்கள். அப்படி கொட்டியும் அவர்களை அங்கு புறக்கணித்திருக்கிறார்கள். முதல் மூன்று இடங்களுக்குள்ளே நாமல் ராஜபக்ச வரவில்லை என்பது மிகவும் ஒரு நோக்கக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் கம்பாந்தோட்டையிலும் அனுரவின் ஆட்சிதான். அனுரதான் முதலாவது இடம் பெற்றிருக்கின்றார். பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக மொனராகல மாவட்ட முடிவுகள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. அதன் அடிப்படையில் அனுர பதினாலாயிரத்தி ஐம்பது வாக்குகளும், சஜித் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளும், ரணில் மூவாயிரத்தி நானூற்றி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அது தவிர காலி மாவட்ட வாக்குகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. காலி மாவட்டத்தில் அனுர இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகளும், ரணில் ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளும் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். கொழும்பு மாவட்டம் மிக முக்கியமான மாவட்டம். யூஎன்பியின் கோட்டையாக ஆரம்பத்திலிருந்து பிறகு யூஎன்பியிலிருந்து பிரிந்து வந்த ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து, அதாவது சஜித் பிரேமதாசவுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்திருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் யூஎன்பியின் கோட்டை, சஜித்தின் கோட்டை, ரணிலின் கோட்டை என்று கூறப்பட்ட அந்த கொழும்பை தற்பொழுது அனுர தனது கோட்டையாக மாற்றியிருக்கின்றார். அந்த வகையில் அனுர இருபதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் நாலாயிரத்தி எண்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். நாமல் ஐநூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மாத்திர மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அனுர பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி பன்னிரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் ஐயாயிரத்தி எண்பத்தி எட்டு, சஜித் நாலாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. நுவரெலியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் நுவரெலியா மாவட்டத்தில் இந்த முறை அதிகளவான, அதாவது வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிகளவான வாக்கு செலுத்தியிருந்தார்கள் என்ற தகவல் வெளியாக இருந்தது. அதன் அடிப்படையில் நுவரெலியா மாவட்ட தபால் மூல முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். அந்த வகையில் அனுர எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ரணில் ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு, சஜித் நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நாலு. மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது வடக்கு கிழக்கு தாயகத்தில் இருக்கின்ற tamil மாவட்டம், முக்கியமான ஒரு tamil தேசியத்தை வலியுறுத்துகிற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் ரணில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பெற்றிருக்கின்றார். சஜித் மூவாயிரத்தி இருநூற்றி ஐந்து பெற்றிருக்கின்றார். அனுர இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது பெற்றிருக்கின்றார். அரியநேத்திரன் தொள்ளாயிரத்தி ஒன்று பெற்றிருக்கின்றார். கே கே பியதாச நாற்பது பெற்றிருக்கின்றார். இந்த கே கே பியதாச தொடர்பாகவும் இதிலே கூறியாக வேண்டும். கே கே பியதாச கல்குலேட்டர் சின்னத்தில் போட்டியிட்டார். சஜித் பிரேமதாசவின் டெலிபோன் சின்னமும் கல்குலேட்டர் சின்னமும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்திருக்கிறது. அதனை பார்த்து தான் இந்த அரச உத்தியோகத்தர்கள் எல்லாம், அதாவது படித்தவர்கள் வாக்களித்த இந்த தபால் மூல வாக்கிலே இவ்வாறு வாக்களித்து விட்டிருக்கின்றார்கள். இதனால் வடக்கு கிழக்குக்கு அறிமுகம் இல்லாத, தெரியாத, பிரசாரத்துக்கு வராத கே கே பியதாஸ் எனப்படுகின்ற நபருக்கு நாற்பது பேர் மட்டக்களப்பிலே வாக்களித்திருக்கிறார்கள். அதனை தாண்டி வடக்கு கிழக்கில் பலர் வாக்களித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வன்னி மாவட்டத்தின் தபால் மூல வாக்கு முடிவுகளில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்னிலை வகித்திருக்கின்றார். நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு, அனுர இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அனுராதபுர டிஸ்ட்ரிக்டை எடுத்துக்கொண்டால் அனுராதபுரத்திலே முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வாக்கு அனுரவுக்கு, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்கு சஜித்துக்கு, எட்டாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு வாக்கு ரணிலுக்கு விழுந்திருக்கின்றது. மாத்தளை மாவட்ட தபால் மூல வாக்கு முடிவின் பிரகாரம் அனுரகுமாரவை அனுரகுமார திசநாயக்கவை ஆதரித்து பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு பேர் வாக்களித்திருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேரும், சஜித் பிரேமதாசவை ஆதரித்து மூவாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு பேரும், நாமல் ராஜபக்சவை ஆதரித்து முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு பேரும் வாக்களித்திருக்கிறார்கள். இதுதான் அடுத்த சொல்ல போவதுதான் முக்கியமான ஒரு தேர்தல் தொகுதி, யாழ் மாவட்ட நல்லூர் தேர்தல் தொகுதி. வடக்கு கிழக்கு சார்பாக அல்லது tamil தேசியத்தை வலியுறுத்தும் வகையிலே பொது வேட்பாளர் ஒருவர் களமிறங்கியிருந்தார், அரியநேத்திரன். பொது அமைப்புகள் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் அனுசரணையில் அவர் களமிறங்கியிருந்தார். அவருக்கு எவ்வளவு வாக்குகள் விழும் என்கின்ற கேள்வி இருந்தது. அது தொடர்பாக பல எதிர்பார்ப்புகள் புலம்பெயர் தமிழர்கள் உட்பட அனைவருக்குமே இருக்கின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாண நல்லூர் தேர்தல் தொகுதியில் அவர் முதலாவது இடத்தை பெற்றிருக்கின்றார். பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை பெற்று அவர் முதலிடம் பிடித்திருக்கிறார். இரண்டாவதாக எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாலு வாக்குகளை பெற்று ரணில் அவர்கள் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். சஜித் அவர்கள் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அனுர மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். திகாமடுல்ல மாவட்டம் தொடர்பான முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அனுர பதினோராயிரத்தி நூற்றி இருபது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். தற்போது வெளிவந்திருக்கின்ற இந்த வாக்குகளை எல்லாம் அடிப்படையாக வைத்து மொத்தமாக கூட்டி ஒரு கணக்கு வெளியிடப்படும். அவ்வாறு வெளியிடப்பட்ட மொத்த வாக்குகளின் கணக்கின் அடிப்படையில், அதாவது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் அடிப்படையிலும் அதேவேளை தபால் மூலம் அளிக்கப்பட்டு எண்ணப்பட்டு தேர்தல்கள் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அந்த முடிவுகளின் அடிப்படையில் மொத்த எண்ணிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அனுர ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி பத்தொன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் எண்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அரியநேத்திரன் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று நான்காவது இடத்தை பிடித்திருக்கின்றார். நாமல் இந்த வரிசையில் இல்லை. தற்போது நாமலை அரியநேத்திரன் அவர்கள் முந்திருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். இது தொடர்பாக தேர்தல் முடிவுகள் அனைத்துமே வெளியாக விட்டுத்தான் சரியான முடிவு தெரிய வரும். தற்போதைய சூழ்நிலையில் நாமலை முந்தி அரியநேத்திரன் இருக்கின்றார். தொடர்ந்து dinamilir என்கின்ற இந்த யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தேர்தல்கள் தொடர்பான தகவல்களை தொடர்ந்து வெளியிட காத்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜிகாந்த்.